பிறந்த நாள்.
கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம், எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம், எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம். இந்த நாள் இன்று இனிய நாள், எல்லோரும் மகிழ்வுடனே கொண்டாடும் பிறந்த நாள். இந்த நாள் இன்று இனிய நாள், எல்லோரும் மகிழ்வுடனே கொண்டாடும் பிறந்த நாள். கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம், எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம். வாழ்த்துக்கள் வருமே, பூங்கொத்து தருமே, விரும்பி கேட்ட பொருள் பரிசாக வருமே. வாழ்த்துக்கள் வருமே, பூங்கொத்து தருமே, விரும்பி கேட்ட பொருள் பரிசாக வருமே. மனசெல்லாம் இங்கு மகிழ்ந்தது, உறவெல்லாம் இங்கு இணைந்தது. மனசெல்லாம் இங்கு மகிழ்ந்தது, உறவெல்லாம் இங்கு இணைந்தது. வாழ்த்திடுவோம்,
வணக்கம். இருபத்தி எட்டாம் திகதி புரட்டாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமது அன்பு புதல்வன் செல்வன் ஆதித் தர்மராஜன் அவர்களின் மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு மட்டு நகரில் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல்களாம் அவரது பெற்றோர்களான கோகுலன் சர்மிளா தம்பதியினர், வாழுமிடம் மொன்றியல் கனடா. இவர்களால் இப்பணிகளுக்காக நூற்றி ஐம்பது கனேடியன் டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
வாழ்த்திடுவோம், பிறந்த நாளில் இன்று வாழ்த்திடுவோம். வாழ்த்திடுவோம், வாழ்த்திடுவோம், பிறந்த நாளில் இன்று வாழ்த்திடுவோம். ஊரெல்லாம் கூடி பாரெல்லாம் போற்றி.